வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது பெண்களின் மாதவிடாய் காலம், அதுக்கு எங்களுக்கு விடுமுறை கொடுங்க அப்படின்னு இன்னைக்கு இந்தியாவில் அந்த கோஷம் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. ஒரு சமயத்தில் அந்த கோஷம் எழுப்பப்பட்டு அப்புறம் பிறகு வந்து உச்ச நீதிமன்றத்தால் ரிஜெக்ட் செய்யப்பட்ட, கோர்ட்டால் ரிஜெக்ட் செய்யப்பட்டது. இது தவறாக பயன்படுத்தப்பட வாய்ப்பு நிறைய இருக்கு. அதாவது சில பெண்களுக்கு வந்து 3 நாள் வரும், சில பெண்களுக்கு ஒரு வாரம் வரும், 10 நாள் வரும். மொட்டைய மாதவிடாய் விடுமுறை அப்படின்னா அவங்க பாட்டுக்கு ஒரு வாரம் 10 நாள் கூட இருந்துட்டு வர வாய்ப்பு இருக்கு. அப்புறம் ஆண்கள் என்ன செய்வார்கள்? அப்ப ஆண்கள் போராடுவாங்க. அவங்களுக்கு ஒரு வாரமோ 3 நாளோ தர்றீங்க அப்படிங்களா, அப்ப நாங்க அதை எக்ஸ்ட்ரா வரக்கூடிய சமயத்தை எங்களுக்கு எக்ஸ்ட்ரா அதுக்கு தகுந்த மாதிரி ஊதியத்தை கொடுங்க, சம்பளத்தை கொடுங்க, இல்லை எங்களுக்கு லீவு கொடுங்க ஏதோ ஒரு வகையில் அப்படிங்கிற மாதிரி வேறு விதமான ஒரு தகவல்லாம் வரும் சொல்லிப்பட்டு என்ன பண்ணிட்டாங்க, அந்த விஷயத்தை மனுவை தள்ளுபடி செய்தார்கள். அது வந்து அது ரிஜெக்ட் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தது ஒரு 1.5-2 வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு வந்து பலவிதமான பெண்கள் வந்து அது சம்பந்தமா பார்க்கக்கூடிய சமயத்துல தன்னுடைய உண்மையான மனசாட்சியோட பேசுறாங்க. அது என்ன சார் பண்ண முடியாது, இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயம், பெண்கள்னா வரத்தான் செய்யும் மாத விலக்கு, இதுக்கெல்லாம் ஒரு லீவ் எடுத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னம்னா அப்புறம் என்ன இருக்கு? கரு சம்பந்தப்பட்ட வகையில உண்டானதுக்கு பின்னாடி, மற்றபடி வந்து குழந்தை பிறந்ததுக்கு பின்னாடி லீவுங்கிறது அதுல ஒரு விஷயம் இருக்கு. குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டும், மற்றபடி வந்து கர்ப்பிணிங்கிற கான்செப்ட், குழந்தை பிறந்ததுக்கு பின்னால் அவருடைய மனோநிலை, உடல்நிலை அதையெல்லாம் வந்து கருத்துல கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து தனிப்பட்ட விடுப்பு, பிறகு பால் புகட்டுவது, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு லீவு கான்செப்ட் அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல அது ஒரு குறிப்பிட்ட கால அளவு வந்துடுது. அது வந்து ஒரு நியாயமானது. மற்றபடி வந்து மாத விலக்குலாம் வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படி பலவிதமான பெண்கள் கூட இன்னைக்கு அதை திங்க் பண்றாங்க. நிறைய பேர் அதுக்கு ஆதரவும் கிடையாது. பொதுவா பெண் விடுதலைக்கே வந்து ஆண்கள் தான் அந்த காலத்திலே போராடி இருக்காங்க, பெண்கள்லாம் அது சம்பந்தமா போராடவே இல்லை. அதுதான் நிதர்சனமான உண்மை. அதன் அடிப்படையில மாத விலக்கு சம்பந்தப்பட்ட வகையில வந்து பல பெண்கள் வந்து ரொம்ப ஆதரவா எங்களுக்கு மாத விலக்கு சம்பந்தப்பட்ட வகையில மாத விலக்கு காலங்கள்ல எங்களுக்கு வந்து விடுமுறை தேவை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து எந்த பெண்களும் வந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்லல.
சொல்லக்கூடிய சமயத்திலையும் அதே நேரத்துல அதை ஒரு விதமான விஷயமா நினைத்து கொண்டு அவர்கள் வெட்க உணர்வோடு இருக்கிறார்களா அல்லது வந்து வேறு விதமாக அவர்களே நினைத்துக் கொள்கிறாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் இதுல இருக்கு. ஆமா, என்னதான் இருந்தாலும் அதெல்லாம் வந்து பப்ளிக்கா வந்து பல விதமான பெண்கள் வந்து, அதாவது குழந்தை பிறந்து விட்டது, எனக்கு ஒரு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ பிறந்து விட்டது அப்படிங்கிறத வந்து ஒரு பெண் வந்து ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுவா, சந்தோஷமா வந்து வெளியே சொல்லுவா. அதே மாதிரி நான் கர்ப்பமாகி விட்டேன் அப்படிங்கிறத சந்தோஷமா சொல்லுவா. ஆனால் நான் இன்று மாத விளக்கில் இருக்கின்றேன் அப்படிங்கிறத பல பெண்கள் வந்து சொல்ல மாட்டாங்க, மறைத்து பேசுவாங்க. என்னம்மா டல்லா இருக்கிற, உடம்பு சரியில்லைங்க அப்படிம்பாங்க. அதான் நிதர்சனமான உண்மை. இந்திய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்திய பண்பாடு, இந்திய கலாச்சாரம், அவ்வளவுதான் அந்த அளவுக்கு. அதை வந்து ரொம்ப சோகமா சொல்லுவாங்க என்பதெல்லாம் விட வெட்க உணர்வோடும் பிறருக்கு தெரிந்து விடக்கூடாது என்பதற்கு அந்த கவனமா இருப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கிறத. எனக்கு தனக்கு வந்து ஒரு பெண் தனக்கு வந்து ஒரு இன்னைக்கு வந்து மாத விளக்கு மென்சஸ் ஸ்டார்டிங் அப்படிங்கிறத பப்ளிக்கா சொல்ல மாட்டான். ஒரு டல்லா இருந்தாலுமே கூட நல்லபடியா நடந்து கொள்வான். அதுதான் வந்து இந்திய பெண்களுடைய இன்னைக்கு வரைக்கும் கலாச்சாரமா இருந்துகிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில வந்து மாத விளக்கு எனக்கு இன்னைக்கு 2 நாள் வரும், 3 நாள் வரும் அப்படிங்கிற மாதிரியும் பப்ளிக்கா சொல்லக்கூடிய பெண்கள் வந்து பெண்ணுக்கு பெண் பேசிக்குவாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் பெண்ணு வந்து ஒரு அந்நிய பெண் வந்து ஒரு அந்நிய ஆணிடம் இதை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்குலாம் இந்த இன்னும் வெட்க உணர்வோ மற்றபடி வந்து ஒரு அந்த அளவுக்கு இந்திய பெண்கள் தயாராக இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கற்பு நெறியோடு மற்றபடி அந்த ஒரு விஷயத்தோடு தான் பல பெண்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆமா, சும்மா சொல்லக்கூடாது. அடிப்படையில வந்து மாத விளக்குக்கு வந்து எங்களுக்கு வந்து விடுமுறை வேண்டும் அப்படின்னு போராடக்கூடிய அளவுக்குலாம் பல பெண்கள் இல்லை. இருந்தாலுமே கூட சிக்கிம் பல்கலைக்கழகத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது வந்து சிக்கிம் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு மாதவிலக்கு விடுமுறை சொல்லிவிட்டு ஒரு நாள் வந்து விட்டுருக்கிறாங்க. ஆமா, அங்க இருக்கக்கூடிய வந்து சிக்கிம் பல்கலைக்கழக மாணவர் சங்கம் தான் வந்து மனு கொடுத்து அதுக்குண்டான ஏற்பாடு பண்ணியிருக்கு. அது வந்து சிக்கிம் பல்கலைக்கழக மாணவிகள் சங்கம் தான் மனு கொடுக்கல. அவங்க இன்னைக்கு வரைக்கும் அது கண்டுக்காம மற்றபடி இதெல்லாம் ஒரு இயற்கை உபாதைங்க அப்படிங்கிற மாதிரிதான் போயிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா பல விதமான பெண்கள்லாம் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு சில அசால்ட்டா பலவிதமா அதை வந்து அட போப்பா அப்படிங்கிற மாதிரிதான். அந்நிய ஆண் வந்து தன்னை உற்று நோக்குவதை கூட, குறிப்பாக தன் மார்பகத்தை நோக்குவதை கூட, மற்றபடி தன்னை நோக்குவதை, தன் அழகை கூர்ந்து கவனிப்பதை கூட பல பெண்கள் வந்து அசால்ட்டா அடா போகப்பா நீங்க இதானே வேற ஒண்ணும் இல்ல அப்படிங்கிற மாதிரிதான் பல பெண்கள் கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அதுதான் வந்து உண்மையிலே வந்து ஒரு வீரமிக்க ஒரு பெண்ணுக்கு வந்து அழகுன்னு சொல்ல முடியும், ஒரு நல்ல பெண்ணுக்கு அடையாளம் அதான் சொல்ல முடியும். இதையெல்லாம் போய் மிக பெருசா பிரச்சனை பண்ணிட்டா இருக்க முடியாது. அதன் அடிப்படையில மாதவிலக்கு சம்பந்தப்பட்ட வகையிலே வந்து பல பெண்கள் வந்து அதை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் சிக்கிம் பல்கலைக்கழகத்துல இன்னைக்கு வந்து மனு கொடுக்கப்பட்டு அது மாணவர் சங்கம் கொடுத்துருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய சிக்கிம் பல்கலைக்கழக பதிவாளர் லட்சுமண் சர்மா அப்படிங்கிறது வந்து விடுப்பு கொடுத்துருக்காரு. எத்தனை நாள் கொடுத்துருக்காரு? ஒரு நாள். அதான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இல்ல, மாதவிலக்கு எத்தனை நாள் வரும் அப்படிங்கிறது லட்சுமண் சர்மாவுக்கு தெரியாதா? நல்லா யோசிக்கணும். மாதவிலக்கு சம்பந்தப்பட்ட வகையில எப்படி மினிமம் 3 நாள். இதை வந்து அன்னைக்கே வந்து நம்ம ஊரு கவி பேரரசு வைரமுத்து வந்து கரெக்டா பாடலாம். மாசத்துல 3 மாசம் பொறுக்கணும் பொதுவாக, என்ன அந்த மாதிரி பாடல்கள்லாம் நம்ம தமிழ் கலாச்சாரத்துல இருக்கு. அப்படிங்கிறப்ப மினிமம் 3 நாள். ஆமா, அதிகப்படியா 5 நாள், 7 நாள், 10 நாள் மாத விளக்கு போகக்கூடிய பல பெண்கள் இன்னைக்கு இருந்துட்டு இருக்காங்க. அது வந்து வேறு விதம். அதை வந்து ஒரு ஆதாரபூர்வமா சொல்லி மற்றபடி அதெல்லாம் அந்த காலம் அது வரக்கூடிய காலங்கள் நம்ம பார்த்துக்கலாம். அதையும் வைத்து பல பெண்கள் ஏமாற்றக்கூடிய சூழல் ஏற்படலாம் சொல்லி போட்டு தான் அன்னைக்கு கோர்ட் வந்து இது சம்பந்தமா வந்து முடிவு எடுக்க முடியாது, வேணாம் சொல்லி போட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. பல பெண்கள் இதை தன்னுடைய நிலைப்பாடை பயன்படுத்துவாங்க. வரதட்சணை கொடுமை சட்டம் இருக்கு இல்லையா, அதை எப்படி பல பெண்கள் பயன்படுத்துகிறாங்களோ, போக்சோ சட்டத்தை எவ்வாறு பயன்படுத்துகிறார் தவறாக, அதே போல இதையும் பயன்படுத்த சொல்லி போட்டு கோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இது ஒரு உஷாரை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனா சிக்கிம் பல்கலைக்கழகம் சம்பந்தப்பட்ட வகையில இன்னைக்கு வந்து அங்கு படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு ஒரு நாள் விடுப்பு, மாசத்துக்கு ஒரு நாள் விடுப்பு கொடுத்துருக்காங்க. அவங்க எடுக்கக்கூடிய விடுப்புங்கிறது வேறு, பிளஸ் எக்ஸ்ட்ரா மாத விலக்கு விடுப்பு எடுக்கிறதுக்கு அலோட் பண்ணியிருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு நியாயமாக நடக்க போகிறது அப்படிங்கிறது அது நடைமுறையில் தான் சாத்தியம். இருந்தாலும் ஒரு நாள் எவ்வாறு சரியாகும் அப்படிங்கிறது நாம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. இருக்கக்கூடிய பதிவாளர், பல்கலைக்கழக பதிவாளர் லட்சுமண் சர்மா அறிவிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு நாள் எவ்வாறு எப்படி போதும், எப்படி போதும்? மாத விலக்கு சம்பந்தப்பட்ட வகையில மினிமம் 3 நாள் கொடுத்தாலும் சரியா உட்காரும். ஆமா, பல பெண்களுக்கு 2 நாள் ஒரு நாளா வராது, மினிமம் 3 நாள். அப்படிங்கிறப்ப என்ன ஆகும், தலைக்கு ஊற்றக்கூடிய சமயத்தில், சுத்தமாகக்கூடிய சமயத்துல பல விதமான விஷயம் இருக்கும். அப்ப 3 நாள் கொடுத்துருக்கு. 3 நாள் கொடுக்காம ஒரு நாள் கொடுத்தாங்கன்னா அது என்ன கிடக்குது? ஒரு நாள் கொடுத்து என்ன பிரயோஜனம் இருக்கு? இப்போ சமீபத்துல கூட 11/11/2023 கூட மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடந்தது. அதாவது ஒரு 6 நீதிபதிகளை கூட டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை. சிவில் நீதிபதி நினைக்கிறேன்.
டிஸ்மிஸ் பண்ணாங்க. அது சம்பந்தப்பட்ட வழக்கு போடக்கூடிய சமயத்தை அதுல வந்து ஒரு 4 நீதிபதிகள் மீண்டும் சேர்த்துக்கிட்டாங்க. அதுல குறிப்பிட்ட 2 நீதிபதிகள் வந்து சேர்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது அப்பவே, ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப அது சம்பந்தமான ஒரு வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தை போடக்கூடிய சமயத்துல அது இன்னைக்கு வந்திருக்கு. PV Nagarathna வந்து ரொம்ப ஆவேசமா கூட பேசினாங்க. இதெல்லாம் வந்து 4-6 பெண் நீதிபதிகள் அவருடைய பணி காரணமாக இது மாதிரிதான் கருச்சிதைவு, மற்றபடி வந்து மாதவிலக்கு, மற்ற சோர்ஸ், இந்த இயற்கை உபாதைகள் சம்பந்தப்பட்ட வகையில் அவங்க அடிக்கடி ஏதோ சில பிரச்சனைகள், மற்ற சோர்ஸ் லீவ் எடுத்தாங்களா, மற்றபடி அது சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் அது அடிப்படையில் இருந்தாங்களா அப்படிங்கிறது தெரியல. 4 நீதிபதி டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அதுல 4 நீதிபதிகள் போராடி வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. ஆனா 2 நீதிபதிகளை சேர்த்துக்கொள்ள முடியாதுங்கிறப்ப அது வழக்கு போய் இன்னைக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆவேசமாக பெண் நீதிபதி PV Nagarathna அம்மா பேசக்கூடிய ஒரு சூழல். PV Nagarathna அம்மா வந்து ரொம்ப போல்டானவங்க. பிஜேபியை வந்து you are fraud அப்படின்னாங்க. அதே மாதிரி பில்கிஸ் பானு வகையில வந்து அந்த 14 பேர் ரிலீஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பயங்கரமான சாட்டை அடி கொடுத்தாங்க. ஆமா, அக்யூஸ்ட் எல்லாம் வந்து ஆதரிக்கக்கூடிய அளவுக்கு நீங்க இருக்கிறீங்களா, தூக்கி உள்ள போடு. ஆமா, உங்களுக்கு ஒரு 2 மாசமா என்னமோ டைம் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த 2 மாசத்துக்குள்ள மீண்டும் அவங்க சிறைச்சாலையோட அடைக்கப்பட வேண்டும் சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா சொன்னாங்க. அந்த மாதிரி ரொம்ப போல்டானவங்க. அந்த PV Nagaratna அம்மா வந்து இன்னைக்கு ரொம்ப போல்டா சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னங்க ஒரு 4 பெண்கள் 4 பெண் நீதிபதியை வந்து உள்ள சேர்த்துக்கிட்டீங்க, ரைட் ஓகே. உடல் உபாதை சம்பந்தப்பட்ட வகையில மீண்டும் அவங்க சொல்லப்பட்டு அதை ஏற்று உள்ள சேர்த்தாச்சு. அந்த 2 மீண்டும் இருக்கக்கூடிய அந்த 2 பெண் நீதிபதியை ஏன் சேர்க்கல? அந்த அதுவும் குறிப்பா அந்த 2 பெண் நீதிபதிகள்டையும் கருச்சிதைவு சம்பந்தப்பட்டது, அபார்ஷன் சம்பந்தப்பட்ட வகையெல்லாம் ரொம்ப அவங்க கஷ்டப்பட்டாங்க. அவன் இதே வந்து ஆண்களுக்காக தான் நீங்க பொறுத்துக்குவீங்களா அப்படின்னு ஆண்களை நோக்கி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க PV Nagarathna உச்சநீதிமன்ற நீதிபதி. உண்மையிலே ஒரு போல்டான விஷயம்தான் இது. பெண்களுக்கு மாத விளக்கு வருது, ஆண்களுக்கு இதே மாதிரி மாத விளக்கு கருச்சிதைவுலாம் வந்தா அப்புறம் நீங்க போராட மாட்டீங்களா? உங்களை டிஸ்மிஸ் பண்ண நீங்க சும்மா விட்டுருவீங்களா? அதன் அடிப்படையில வந்து 4 பேர் சேர்த்துக்க, இன்னும் 2 பேரை சேர்த்துக்குங்க, மீதமுள்ள 6 நீதிபதி சேர்த்துக்கிடு மொத்தமா. கருச்சிதைவு மாத விலக்கு சம்பந்தப்பட்ட வகையில அவங்க வந்து இந்த மாதிரி வந்து உடல் உபாதை சம்பந்தப்பட்ட வகையில, ஆமா, பணி காரணமாக எடுக்கக்கூடிய சம்பந்த வகையில அவங்களுக்கு வந்து உடல் உபாதை அந்த சோர்ஸ் இருக்கக்கூடிய சமயத்துல அவங்க வந்து பணியை வந்து சரிவர செய்ய முடியாத ஒரு சூழலா இருந்தது. அதனால வந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டாங்க. மற்றபடி வந்து இதே வந்து ஆண்களுக்காக இருந்தா அதே தானே, நீங்க மட்டும் என்ன பண்ணியிருப்பீங்க? அப்ப ஆண்களுக்கு மாத விலக்கு வந்தா ஆண்கள் என்ன செய்வீங்க அப்படிங்கிற மாதிரி பகிரங்கமான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
பாருங்க, ஒரு பெண் நீதிபதிகளுக்கே இப்படி ஒரு சூழல் இருக்கக்கூடிய சமயத்துல சிக்கிம் பல்கலைக்கழக மாணவிகளுக்கு எப்படி அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அது என்ன ஒரு நாள் விடுப்பு ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை வந்து சிக்கிம் பல்கலைக்கழக பதிவாளர் லட்சுமண் சர்மா வந்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும். ஆமா, பெண்கள் மாதவிலக்கு அப்படின்னா மினிமம் 3 நாளுங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவு. அது ஒரு நாள் கொடுத்து பிரயோஜனம் இல்லையே. அதுதான் நம்ம கேட்கக்கூடிய, அது எப்படி அந்த சிக்கிம் பல்கலைக்கழக மாணவர் சங்கம் ஏத்துக்குச்சு அப்படின்னு தெரியல. ஒருவேளை வந்து சிக்கிம்ல அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு நாள் மாத விளக்கு வருதா அப்படிங்கிறதும் தெரியல. ஏன்னா அங்க சூழல் எப்படின்னு தெரியாது. பொதுவா வந்து பெண்கள்னாலே மாத விளக்கு அப்படின்னாலே அது 3 நாள் தாங்க. ஆமா, அது ஒரு நாள் கொடுத்து பிரயோஜனம் இல்லையே. வந்தது மாத விளக்கு வருது இன்னைக்கு, ரைட்டு ஓகே முடிஞ்சு போச்சு. அவங்க என்ன பண்ண முடியும்? அது வந்து மாத விளக்கு வருது இன்னைக்கு வரும் அப்படிங்க டைம் போட்டு வருமா, இல்ல பெல் அடிச்சுட்டு வருமா, இல்ல சொல்லிட்டு வருமா? அதெல்லாம் கிடையாது. சொல்லிட்டுலாம் வராது. டக்குன்னு அது தன்னுடைய வேலையை காட்டிடும். அப்படிங்கிறப்ப அன்னைக்கு ஃபுல்லாவே லீவ் எடுக்கக்கூடிய சூழல் ஏற்படும். ஆமா, அந்த நேரத்துக்கு முக்கியமான ஒரு ஃபைல் மூவ் ஆகக்கூடிய ஒரு சூழல் ஆபீஸ்ல இருக்கும். இங்க இவங்க உட்காந்துட்டாங்கன்னா அங்க பயங்கரமான வேலைகள்லாம் கெட்டு போயிடும். படிக்கக்கூடிய கல்லூரி மாணவிகள் அன்னைக்கு எக்ஸாமா இருந்தா என்ன பண்ண முடியும்? பலவிதமான கேள்விகள் இருக்கு, பலவிதமான கேள்விகள் இருக்கு. அதனால வந்து ஒரு நாள் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே நேரத்துல வந்து இன்னைக்கு தான் வரும்னு யாராலையும் சொல்லலாம் முடியாது. கொடுங்க மினிமம் 3 நாள். மற்றபடி அவங்க எந்த அளவுக்கு லீவ் எடுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த ஏற்பாடை பண்ணுங்க. இல்லையா சுத்தமா லீவே கொடுக்காதீங்க. ஆமா, சும்மா கொடுத்தும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறப்ப அப்புறம் அந்த PV நாகரத்னமா கேட்ட மாதிரிதான். ஆமா, ஆண்களுக்கு மாத விளக்கு வந்தா என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க பாருங்க. அந்த மாதிரிதான் ஒரு நாள் லீவு கொடுத்து என்ன பண்ண போறீங்க அப்படின்னு நம்ம தான் கேட்கணும். ஆமா, பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.